வணக்கம், நான் சுரேஷ். என்னென்றால் இந்த வீடியோ வந்து கெல்பிங் வீடியோ தான். அப்போ எங்களோட நாட்டில் இந்த மழை தண்ணி காற்று அண்டு அடித்து மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தோம். அது நான் ஹெல்ப் பண்ணவில்லை. அப்போ இந்த பலர்மோவில் இத்தாலி பலர்மோவில் இருக்கிற மக்களோட சில கதைக்கும்போது ஒரு சிலர் பஞ்சிப்பட்டால் அப்போ என்ன செய்வோண்டு மக்களை செய்யணுமென்ற ஒரு இது. அப்போ ஒரு அன்னையோட கதைக்கும்போது அவர் சொன்னார், நானும் 20 ரூபா ரெண்டு அவர் ரஞ்சன் என்றவர் ஒரு 20 ரூபா தந்திருந்தார். அதுக்கு பிறகு எங்களுக்கு வேலையும் அந்த வேலை செய்து கொண்டிருக்கும்போது இப்போ காசு நிதியெல்லாம் சேர்த்துக்கொள்வது பெரிய கஷ்டமாக இருந்தது. அப்போ நாங்கள் நம்மளோட ஒரு கழகம் ஒன்று இருக்குது. கழகத்தின் மூலமாக இளைய நட்சத்திரம் விளையாட்டுக் கழகம் இந்த உதவியை செய்கிறதுக்கு முன் வந்து செய்திருந்தார்கள். அப்போ அவர்கள் செய்த நிதியில் உதவிதான் அந்த பாதர் மூலமாக கொடுக்கப்பட்டு அங்கத்திய மக்களுக்கு கொடுத்திருந்தது. ஒரு அந்த சின்ன விளையாட்டு கழகத்தில் இருந்த நிதியை எடுத்து கொடுத்திருந்தோம். அவர்கள் சிறுவர் சின்ன ஆட்களாக இருந்தாலும் உண்மையில் முன் உதவிக்கு வந்தது இளைய நட்சத்திரம் சின்ன படியலாக இருந்தாலும் முன்னுக்கு உதவி செய்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் அப்போ நாங்கள் அனுப்பிட்டு நாங்கள் பேசாமல் விட்டிருந்தோம். அப்போ ஃபாதர் அங்கே கொடுத்த ரிசிப்ட்டுகள் அங்கத்திய மக்கள் கூறின நன்றி அப்படி கொடுத்து தந்து அனுப்பியிருக்கிறார்கள். அப்போ நாங்கள் அதை வீடியோவில் தருவோம்னு பார்த்தா டைம் இல்லாத காரணம். அந்த டைம் இல்லாத காரணத்தால் இந்த வீடியோ தாமதிக்கப்பட்டது. அப்போ போட இன்று இந்த வீடியோவை நான் உங்களுக்கு தருகிறோம். அப்போ அவர் பாதர் அனுப்பினார் படங்கள் இதுகள். அப்போ நாங்கள் ஏன் இதில் தர்றோம் என்றால், இன்னும் நாங்கள் இந்த எங்கள் மீடியா மூலமாக யாரும் உதவி செய்ய விரும்பினாலும் நாங்கள் யாருக்கு கொடுத்துட்டு இருக்கோமோ அவ்வளவு செலவு வரவு எல்லாத்தையும் எங்களால் காட்ட முடியும். நான் கணக்க பேசையில் பாருங்க அந்த வீடியோ. கடைசியில் சின்ன ஒரு வீடியோவும் அனுப்பியிருந்தார், அதையும் இதில் ஆட் பண்ணி விடுறோம் பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜேம்ஸ் அரியநாயகம் அலிஸ்டன் நியூமேன். எனது நம்பர் 76 168 925, பிஓசி ஜப்னா பிரான்ச்.
நன்றி அண்ணா. உங்களின் உதவி இங்கு வாழும் மக்கள் கமம் மற்றும் கூடுதலானவர்கள் கூலி தொழில் புரிபவர்கள், அன்றாட தேவைகளுக்காக உழைப்பவர்கள். வசதி வாய்ந்த மக்கள் இருந்தாலும் சில மக்கள் வறிய நிலையில் இருப்பவர்கள். உங்களுடைய கழகத்திற்கும் உதவி செய்த நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் செய்த உதவி தொகை சிறியது பெரியது என்பது முக்கியமல்ல. உதவ வேண்டும் என்று நினைத்து பெரிய விடயம். இச்செய்தியை உங்கள் கழகத்திற்கு தெரிவித்துக் கொள்ளுங்கள். நன்றி. இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. வெளிநாட்டு உறவுகளுடன் இணைந்து தற்போது செய்து வருகின்ற பணிகள் மென்மேலும் வளர எமது வாழ்த்துக்கள். பாடசாலையும் எமது ஆலயத்திலும் வெள்ளத்திலும் போது தங்க வைக்கப்பட்ட நிலையில் உள்ள அனைவருக்கும் புகைப்படங்களை எல்லோருக்கும் பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உதவி செய்த இதய நட்சத்திர விளையாட்டு கழகத்திற்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
செய்யக்கூடிய உதவிகளை செய்ய சொன்னவினம். வெளிநாட்டில் இருக்கிற ஒரு சில உறவுகள் தான் இந்த உங்களுக்கான இப்படி சிறிய உதவியை செய்ய ஒரு சிறிய காசை கொடுத்தினோம். உங்களுடைய நீங்கள் என்ன செய்யணும்னா முக்கியமாக அந்த இதை பெற்றுக்கொண்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். அதே சமயம் இப்படி உதவி செய்கிற நபர்களுக்காக நீங்கள் செபிக்கணும். அதான் மிக முக்கியமானது. அப்போதான் இறைவன் அவர்களை இன்னும் ஆசீர்வதித்து அவர் இப்படியான துன்பமான நேரத்தில் அவர்கள் எங்களுக்கு உதவி செய்வார்கள். இந்த உதவி மட்டும் வெவ்வேறு விதமான உதவிகள் பிறர் மூலமாக எங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நீங்கள் உதவி செய்துள்ள அதே சமயம் நீங்களும் பெற்றுக்கொண்டு மட்டும் இல்லாமல் உங்களால் முடிஞ்சதை பிறருக்கு பகிர்ந்து கொள்கின்ற மக்களாக இருக்கணும். அப்போதான் நாங்களும் இன்னும் ஏதோ ஒரு விதத்தில் பிறருக்கு மட்டுமல்லாமல் எங்களோட குடும்பமும் இன்னும் ஆசீர்வதிக்கப்படும். இவற்றை நீங்கள் நினைவு கூர்ந்து இந்த உதவி செய்கிற மக்களுக்காக செபிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Thank you.